தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் அமைந்துள்ள நமது MSPVL பாலிடெக்னிக் கல்லூரி 39 வருடங்கள் பாரம்பரியமிக்க கல்லூரி. எனது பெயர் ஜி. ரமேஷ். இந்த கல்லூரியில் கடந்த 15 வருடங்களாக முதல்வராக பணியாற்றி வருகிறேன். 1985ஆம் ஆண்டு கிராமப்புற மாணவர்களுக்காக துவக்கப்பட்ட இக்கல்லூரியில் இப்பொழுது 7 பாடப்பிரிவுகள் பயிற்றுவிக்கப்படுகின்றன. Civil engineering, mechanical engineering, automobile engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, computer engineering மற்றும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. நல்ல தரமான அனைத்து உபகரணங்களுடன் கூடிய ஆய்வக வசதிகளுடன் பயிற்றுவிக்க அனுபவமிக்க சிறந்த ஆசிரியர்களுடன் இந்த கல்லூரி செயல்பட்டு வருகிறது. கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு கடந்த 10 வருடங்களாக 100% வேலைவாய்ப்பை வழங்கி வருகிறோம். மாணவர்கள் Zoho, L&T, MRF, HL Mando, Turbo Energy, Nokia போன்ற தலை சிறந்த நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை பெற்று வருகின்றனர். ஒவ்வொரு வருடமும் 40 முதல் 50 மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று கவுன்சிலிங் மூலம் அண்ணா யூனிவர்சிட்டி, PSG, CIT போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயில சேர்க்கை பெற்று வருகின்றனர். மாணவர்களின் தொழில்நுட்ப அறிவை வளர்க்கவும் தொழிற்சாலைகளில் தற்போதைய தொழில்நுட்பங்களை அறியவும் ஒவ்வொரு வருடமும் மாணவர்கள் 4 முதல் 5 தொழிற்சாலைகளுக்கு இண்டஸ்ட்ரியல் விசிட் அழைத்து செல்லப்படுகின்றனர். மாணவர்களின் தொழில் சார்ந்த அறிவை வளர்க்க தொழிற்சாலைகளில் பணிபுரியும் நபர்களை கொண்டு கெஸ்ட் லெக்சர் ப்ரோக்ராம் நடத்தப்படுகின்றன. இதன் மூலம் மாணவர்கள் தற்போதைய தொழில்நுட்ப வளர்ச்சியை பற்றி நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இதை தவிர நமது கல்லூரியில் படித்து இப்பொழுது பெரிய நிறுவனங்களில் பணிபுரியும் முன்னாள் மாணவர்களை வைத்து மீட்டப் வித் ஸ்டார் அலுமினி என்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து அவர்களுடைய வளர்ச்சியையும் சாதனைகளையும் மாணவர்களுக்கு விளக்கி வருகிறோம். மேலும் மாணவர்களின் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸுக்காக பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. பொங்கல், தீபாவளி, ஆயுத பூஜை, ஓணம் போன்ற பண்டிகை கொண்டாட்டங்களும் கல்லூரியில் நடத்தப்படுகின்றன. Sports day, annual day, farewell day, freshers day, hostel day போன்ற விழாக்களும் கல்லூரியில் கொண்டாடப்படுகின்றன. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்ற வள்ளுவனின் வாக்குக்கு ஏற்ப மாணவர்களுக்கு ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி பயிற்றுவிக்கப்படுகிறது. SSLC மற்றும் ஹையர் செகண்டரி முடித்துவிட்டு எங்கள் கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு அவர்களது மதிப்பெண்களுக்கு ஏற்ப 100% வரை கல்வி கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. மேலும் அரசாங்கம் வழங்கும் தமிழ் புதல்வன், புதுமை பெண், ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினருக்கான உதவித்தொகைகளும் மாணவர்களுக்கு பெற்று வழங்கப்படுகிறது. பிரகதி உதவித்தொகையாக வருடத்திற்கு ரூபாய் 50,000 வழங்கப்பட்டு வருகிறது. இத்தனை வசதிகளும் பெருமையும் வாய்ந்த எங்கள் MSPVL polytechnic கல்லூரியில் பயின்று நீங்களும் உங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள அழைக்கிறோம்.